சென்னை அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயிலின் ஸ்தல வரலாறு. ஏகாம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு வானாய் போற்றி. திருவாசகம். சீர்பரவு பரஞான ஒளியாக வெளியாகி தெளிதல் தேர்க்கு ஏர்பரவி உருவெனவும் அருவெனவும் உருவரும் உருவருவும் எனவும் தானம் நீர்பரவி மறைமுடிவு கப்பாலாய் ஆ நந்த திருத்தஞ்செய்த பார்ப்பரவரும் ஏகாம்பத்து ஒருவர் இரு பதமே பணிதல் செய்யலாம் செய்யலாம். பழைய காஞ்சி புராணம். காசியை விட வீசும் பெரிது காஞ்சி என்ப. இதன் தலையாய காரணம் காசிப்பதியின் திருப்பெயரை தன்னகத்தே தன்னகத்தே கொண்டமையால் ஆகும். எல்லையில் ஆகமும் இயம்பி சிவபெருமான் தம் விரும்பிய பூஜைகளை தம் இறைவியே காமாட்சி மேற்கொண்டு பூசிக்க அச்சமயம் கம்பாநதி வெள்ளம் பெருகி வர அம்பிகை தழுவக் கண்டு சிவனே குழந்தமையால் ஏகாம்பநாதர் தழுவ குழைந்தநாதரானார். காசி, காஞ்சி, அவந்தி, துவாரகை, மதுரை, மாயை, அயோத்தி என்பன முக்தி தரும் ஏழு தலங்களாகும். அவ்வேழு தலத்தினுள் மிகச் சிறப்பு வாய்ந்தது திருக்கச்சி என்னும் காஞ்சி மாநகரமாகும். இது சக்தி தன்மை வாய்ந்த பிருத்திவி தலமாகும். பஞ்சபூத ஸ்தலங்களுக்குள் மிக முக்கியமானதும் காஞ்சியே ஆகும். அன்புடன் அடியார்கள் நினைத்தால் முக்தி தரவல்லது இத்தலம். அம்பிகை இனிது இருந்து உயிர்கள் உய்ய முப்பத்தி ரெண்டு அரங்கங்களையும் செய்து காட்டி உலகினை உய்வித்து பெருமையினை உடையது இத்தலம். அதன் காரணமாக அருட்பெருஞ்செல்வி என காரண பெயர் பெற்றாள் காமாட்சி. மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்று மூன்றாலும் சிறப்பு வாய்ந்தது காஞ்சிபதியே. முத்தி தரும் இத்தலத்திற்கு காஞ்சிபுரம், பிரளய சித்து, சிவபுரம், விஷ்ணுபுரம், மும்மூர்த்தி வாசம், பிரமபுரம், கர்மபீடம், தபோமயம், சகல சித்தி, கன்னிகாப்பு, துண்டீரபுரம், தண்டகபுரம் என பன்னிரு திருநாமங்களையுடையதாகும். இத்தகைய சீரும் சிறப்புமுற்ற காஞ்சியை தினசரி சென்று பார்ப்பது மிகவும் கடினமானது என்று கண்டு மெய்யன்பர் ஒருவரே சென்னையிலே அக்காலத்தில் இடையர் பாளையம் என்று சொல்லப்பட்டதும் தற்காலத்தில் பூங்கா நகரம் என்று அழைக்கப்படும் பகுதியில் எல்லாம் வல்ல ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயிலை தோற்றுவித்தார். சென்னர்குப்பம் என்பதே சென்னை பட்டினமாயிற்று. தொண்டைமான் சக்கரவர்த்தி ஆண்ட தொண்டை மண்டலத்தில் முக்கிய பகுதியே சென்னை மாநகரம். பழங்காலத்தில் சென்னம்மன் குப்பம் முதல் பூந்தமல்லி பூவிருந்தமல்லி வரை பெரும் மணற்காடே. கரிகால் சோழன் திருமாவளவன் தங்கிய போது பூந்தமல்லி மணமிக்க மல்லிகை பூவிற்கும் பெயர் பெற்றது.
அதனுக்குள்ளே மாங்காடு, கோவூர், குன்றத்தூர் வெற்றிலைப்பாக்கிற்கு பெயர் போனவை. கரிகாலன் வெற்றிலை தின்னும் பழக்கமுடையவன் என வரலாறு கூறுகின்றது. இம்மணற்காட்டில் களிமண்ணால் கட்டிய கோட்டைகளையே கோட்டம், கோட்டை. குறும்பர்கள் வாழ்ந்திருந்தார்கள். சென்னை கடற்கரையில் சென்னை என்னும் ஓர் வகை மீனினத்திற்கு பெயர் பெற்றது. கடற்கரை வாழ் மீனவர் இடங்களை குப்பம் என்பர். அவர்களை பட்டினவூர், பரதவர், செம்படவர் என்ப. செந்தில் என்றால் நெய்தல் நிலம் என்ப. ஆம், திருச்செந்தூரைத்தான் குறிக்கிறேன். செந்திலாண்டவனுக்கு குப்பத்து சாமி, குப்புசாமி என்றும் பெயருண்டு. செம்மண் குப்பத்து மீனவர்களும் மீன்பிடிக்க உதவும் சென்னை வலையை நெய்து விலைக்கு விற்கவே அந்த வியாபாரிகளே ஆங்கிலேயர்கள். அவர்கள் கீழ் கிழக்கிந்திய கம்பெனியே கம்பெனியர். அவர்தம் கப்பல் வியாபாரத்துக்கு உதவியவர்களை துவிபாஷர், இரண்டு மொழி அறிஞர் என்றனர் நகரத்தார். சென்னை வலை பின்னப்பட்ட தொழிற்சாலையே இன்றுள்ள தமிழக அரசினது தலைமைச் செயலகமாகும். பின்னர் அவ்விடத்தில் கோட்டை கட்டினர் ஆங்கிலேயர்கள். அவர்கள் வசித்த இடத்தை வெள்ளையர் நகரம் ஒயிட் டவுன் என்றும், இந்தியர்கள் வாழ்ந்த இடத்தை கருப்பர் நகரம் பிளாக் டவுன் என்றும் பெயரிட்டனர். வெள்ளையர் வசித்த இடமே மதராஸ் பட்டணம். ஐந்தாம் ஜார்ஜ் சக்கரவர்த்தி சென்னைக்கு வந்தபோது ஜார்ஜ் டவுன் ஆயிற்று அது. சென்னைக்கு கிபி ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தொன்று ஆங்கிலேயர் வருகைக்கு முன்னரே மூன்று பெருங்கோயில்கள் இருந்தன. அவை முத்தியாலுப்பேட்டை கோ கோடியிலுள்ள மல்லிகார்ஜுன கோவில், the great pagoda, பெத்தநாயக்கன்பேட்டையிலுள்ள சென்னை மல்லீஸ்வரர் கேசவ பெருமாள் கோயில், இடையர்பாளையத்திலுள்ள ஏகாம்பரேஸ்வரர் கோயில் என்பன. பன்னெண்டு எட்டு ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தொன்பதில் கிழக்கிந்திய கம்பெனியார் தலைவர் agent mister Francis Day Madras பட்டணத்தை வாங்கினார். அப்போது சென்னை குப்பத்தில் சென்னை பட்டினம் சுமார் பதினைந்து அல்லது இருபது குடிசைகளே இருந்தன என்று ஆயிரத்தி தொ ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பது நாற்பத்தொன்னில் எழுதிய டச் சேக் பதிவு புத்தகம் குறிப்பிடுகின்றது. மீனவர் தலைவன் பெயரால் மத்ராஸ் அழைக்கப்பட்டது. அத்தலைவர் பெயர் மதுரேசன், மெட்ராசன், மதுரை ஈசன் அல்லது மதுரேசன் என்பது. சென்னைமண் குப்பம், சென்னைப்பட்டினம், மகாசிக்குப்பம், மகராஸ் குப்பம் என்றனர் மீனவர். பார்வை. பழைய சென்னை வரலாறு முதல் தொகுப்பு, பக்கம் நூற்றி நாற்பது. ஆசிரியர் மிஸ்டர் ஹென்றி டேவிசன் லோவாக். வெளியிட்ட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு. சென்னம்மன் கோவில் இன்று காளிகாம்பாள். காலங்கடந்தும் இதனை கல்யாணி கோயில் என்றும் மீனவர் அழைத்தனர். இக்கோயிலை காத்து பூஜை புரிந்தவர் மொட்டை என்னும் முத்தாசாரி. இந்த மொட்டையாச்சாரியே ஆங்கிலேயர் கம்பெனியது முதல் தச்சு வேலைக்காரர். இவரே கப்பல் கட்டும் பணியில் திறமை மிக்கவர், முதல்வர் என்று வரலாறு கூறுகின்றது.
கிபி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தைந்தில் ஆங்கிலேயர்களால் வரைந்த தேசப்படத்தில் ஏகாம்பரேஸ்வரர் கோயில் பகோடா குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்று தங்கசாலை தெரு என்பது அன்று கேலிகோ என்னும் துணி வெளுக்கும் வண்ணாரத் தெரு வாஷிங் ஸ்ட்ரீட் எனப்பட்டது. ஆனால் ஏகாம்பரேஸ்வரர் தெரு என்று என்றும் அக்கோயிலை சுற்றியுள்ள தெருக்கள் மாட வீதிகள் என்றும் கோயில் பக்கத்தில் பிராமணர்கள் வாழ்ந்த பகுதி ஏகாம்பரேஸ்வரர் கோயில் அக்ரஹாரம் என்றும் குறித்துள்ளன. கிபி அறுநூற்றி எண்பதில் ஆங்கிலேயர்கள் உலோக நாணயம் தாள் நாணயம் செய்த தங்கசாலையை அமைத்து பின்பு தங்கசாலை தெரு என பெயர் வழங்குகின்றது என பெயர் வழங்குகின்றது. இன்றும் தென்னிந்திய மத்தியில் இருப்புப்பாதை அலுவலகத்திலிருந்து சின்னக்கடையம்மன் சின்னக்கடையம்மன் கோவில் வரையுள்ள வீதியை ஏகாம்பரேஸ்வரர் தெரு என்றே மக்கள் சொல்கின்றனர். இஃதே இத்தி இத்திருக்கோயிலது தொன்மையை காட்டும். இப்பழைய ஏகாம்பரேஸ்வரர் கோயிலை கட்டியவர் ஆலிங்கால் பிள்ளை என்று நம்பப்படுகிறது என்று ஆங்கிலேய வரலாற்றாசிரியர் எச் டி லோவ் குறித்துள்ளார். The present Ekambareswarar temple in Mint Street believed to be believed to have been built by Alingal Pillai. Vide volume two page thirty by Mister H D Love, Vestiges of Old Madras. Alingan Pillai என்றும் பிள்ளை என்றும் பிழைபட பிற்காலத்தவர்கள் கூறி வருகின்றனர். சைவ பிள்ளைமார் திருவாலங்காட்டிலுள்ள ஊர்த்தவ தாண்டவ மூர்த்தியை ஆலங்காடன் ஆலங்காட்டான் என்றும் வணங்கி தம் ஆண் மகன்களுக்கு பெயர் வைப்பது வழக்கம். ஆங்கிலேயரும் பிறரும் தமிழ் உச்சரிப்பு வராத காரணத்தால் நல்ல மொழியையும் பொல்லாத பதங்களாக்கினார்கள். உதாரணமாக ஒன்று கூறுவர். கிபி ஆயிரத்தி அறுநூற்றி எண்பதில் விஷ்ணு கோயிலை லோரைன் பகோடா என்று திரித்து எழுதி வரலாற்று நூலில் அச்சிட்டுள்ளனர். சிட்டி நாராயணன் என்னும் பதத்தையே லோரைன் என்றனர் என்பது உண்மை. பார்வை தொகுப்பு பக்கம் தொண்ணூற்றி ஒன்று. ஏகாம்பரேஸ்வரர் என்னும் வார்த்தையை ஆலிங்கால் எனும் மொழியால் குறித்தனர். ஆங்கிலேயர் அக்காலத்தில் சென்னை நகரின் மத்திய இடத்தில் ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம் இருந்தது என்கின்றார் Clough. Alingal's pagoda, the nucleus of the present Ekambareswarar shrine, vide page twenty four twenty five index three fifty one. எனவே லோவினது வரலாற்றுப்படி இத்திருக்கோயில் சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னரே ஆலிங்கால் பிள்ளை என்ற பெருமகனாரே கட்டினார் என்று தெளியலாம். சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே கட்டிய ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம் கிபி ஆயிரத்தி அறுநூற்றி எண்பதில் புதுப்பித்து குடமுழுக்கு ஆற்றியவரே ஆலங்காத்த பிள்ளை ஆலங்காட்டான் பிள்ளை அவர்கள். அச்சைவ பெருமான் ஆங்கிலேயரது வர்த்தக குழுவின் டூபாஸ் துவிபாசன் இருமொழியார் ஆக வேலை பார்த்தார். மிகப்பெரிய தனவான், புகழ் பெற்றவர், தர்ம சிந்தனையுடையவர். இவ்வள்ளல் குடியிருந்த தெருவினை இன்று ஆலங்காத்தான் தெரு, ஜாம் பஜார், திருவல்லிக்கேணி என்பர்.
இவ்வுலகத்திலுள்ள ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் கடவுளை காண முயல வேண்டும். அப்படி முயன்றவர் நிலையான முக்தியினை பெறுவர். ஊனடைந்த உடம்பின் பிறவியே தானடைந்த உறுதியைச் சாருமால் தேனடைந்த மலர்ப்பொழியில் தில்லையுள்ள மடஞ்செய் வராதார் பொற்றால் தொழ என்று தெய்வச் சேக்கிழார் வாக்கின்படி பெறுதற்கரிய மானிடப் பிறவி எடுத்ததன் நோக்கம் மனம் மொழி மெய்களால் தினமும் தேவாலயங்கள் சென்று மூர்த்தியை வணங்கி வழிபடுவதே ஆகும். உடலை பெற்று ஊமையராய் செவிடராய் இறைவனது புகழை பாடாமல் கேட்காமலும் சிந்தியாமலும் இருப்பது பயனற்றதாகும். இத்திருக்கோயிலில் உள்ள முக்கிய சந்நிதிகள் அதன் பெருமைகளும். அரசமரத்தடி லிங்கம் அல்லது ராமநாதர் சந்நிதி. இத்திருக்கோயிலில் ராஜகோபுரத்திற்கு வலது பக்கம் அமைந்துள்ள அரசமரத்தடி லிங்கம் சந்நிதி இத்திருக்கோயில் கட்டுவதற்கு முன்பே உள்ளதாக செவிவழிச் செய்தி கூறுகின்றன. தற்போது கல் ஆலமரம் மற்றும் அரச மரத்தின் அடியில் உள்ளது. முற்காலத்தில் பல சாதுக்கள் இங்கு தங்கி இறைவனை வழிபட்டதாக கூறப்படுகிறது. அவர்களில் யாழ்ப்பாணம் சுவாமி என்பவர் குறிப்பிடத்தக்கவர் ஆவார். இச்சந்நிதியை ராமநாதர் சந்நிதி என்றும் அழைப்பர். பக்தர்கள் இந்த லிங்கத்தை தொட்டு தாங்களே பூஜை செய்து மன நிறைவு பெறுவது ஓர் குறிப்பிடத்தக்க அம்சமாகும். இங்கு உள்ள கல்லால மரமும் அரச மரமும் ஏறக்குறைய முன்னூறு வருடங்களுக்கு மேற்பட்டது என்று சொல்லப்படுகிறது. வன்னிமர விநாயகர் சந்நிதி. வன்னிமரத்தடியில் விநாயகர் பெருமான் எழுந்தருளியது காணுதற்கரிய காட்சியாகும். மிகவும் சக்தி வாய்ந்த இவ்விநாயகர் பெருமான் பௌர்ணமிக்கு அடுத்த ஐந்தாவது நாள் சங்கடகர சதுர்த்தி அன்று வழிபாடு செய்பவர்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடும் கூடுவது பலரின் அனுபவமாகும். பஞ்சமுக ஆஞ்சநேயர். ஊர் பெரிய ஊர் பேர் தெரியாத ஒரு சாது இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் சந்நிதியை நிறுவினார் என்பது செவிவழி செய்தியாகும். ஒரே கல்லில் முன்பக்கம் பஞ்சமுக விநாயகர், பின்பக்கம் முருகப்பெருமான் ஐந்து தலை நாகத்துடன் எழுந்தருளியுள்ள ஒரு அபூர்வ காட்சி என்று பலரும் போற்றப்பட்டு வழிபாடு செய்கின்றனர். ஆஞ்சநேயர் சந்நிதி. சிவன் கோயிலில் அக்னி மூலையில் ஆஞ்சநேய சுவாமி எழுந்தருளியுள்ளது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். எல்லா நலன்களையும் வாரி வழங்கும் இந்த ஆஞ்சநேயரை இப்பகுதி வாழ் மார்வாடி அன்பர்கள் மிகவும் போற்றி பூஜித்து வருவது குறிப்பிடத்தக்க அம்சமாகும். நவக்கிரக சன்னதி. அருள்மிகு காமாட்சியம்மன் பார்வையில் உள்ளதாலும் யாரோ ஒரு சாது வைத்ததாக சொல்லப்படுகிறது. ஓர் எந்திர சாதனத்தாலும் இத்திருக்கோயில் உள்ளது. நவக்கிரக சன்னதி எல்லா விதமான தோஷங்களையும் நவ நிவர்த்தியாக்கும் சக்தி படைத்ததாக உள்ளது. சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி போன்ற விசேஷ தினங்கள் ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கு வந் உள்ளே நவக்கிரகங்களை வழிபட்டு எல்லா விதமான நலன்களை பெறுகின்றனர். சென்னை மாநகரத்திலேயே இத்திருக்கோயிலில் உள்ள நவக்கிரக சந்நிதி தான் மிகவும் சிறப்புடையது என்று பலராலும் போற்றப்படுகிறது. அதன் காரணமாகவே பாமர மக்கள் ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் கோவில் என்று அழைக்கப்படு அழைப்பதை விட நவக்கிரக சந்நிதி கோயில் என்று அழைக்க அழைக்கின்றனர். இத்திருக்கோயிலில் நடைபெறும் முக்கிய உற்சவங்கள்: ஆண்டுதோறும் பங்குனி மாதத்தில் பிரம்மோற்சவம் பதினெட்டு நாட்கள் மிகச் சிறப்பாக நடைபெறும். இப்பெருவிழாவில் நான்காம் நாள் ரிஷப வாகன உற்சவம், ஏழாவது நாள் திருத்தேர் உற்சவம், பத்தாவது நாள் திருக்கல்யாண உற்சவம் பெரும் சிறப்பு வாய்ந்ததாகும். மற்றும் வைகாசி மாதம் வசந்த உற்சவம், ஆனி மாதம் ஆனி திருமஞ்சனம், ஆடி மாதம் அருள்மிகு காமாட்சிக்கு திருவாடிப்பூர ஊஞ்சல் உற்சவம், ஆவணி மாதம் வன்னிமர விநாயகர் சதுர்த்தி, புரட்டாசி மாதம் நவ நவராத்திரி விழா, ஐப்பசி மாதம் கந்தசஷ்டி, கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபம், மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசனம், தை மாதம் தைப்பூசம், மாசி மாதம் மகா சிவராத்திரி முதலிய திருவிழாக்களும் சிறப்புடன் திருக்கோவிலில் கொண்டாடப்படுகிறது. இத்திருக்கோயிலின் ஸ்தல விருட்சமாக மாமரமாகும். இது பல காலங்களுக்கு முன்பு அழிந்து விட்டதால் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் புதிதாக ஓர் மாமரம் நடப்பட்டு இக்குறையை போக்கப்பட்டது. தற்போது அறநிலையத்துறையின் பெரும் முயற்சியால் இந்த ஸ்தலம் புராணம் வெளியிடப்பட்டு திருக்கோயிலின் இரண்டு முக்கிய அம்சங்களாக கருதப்படும் ஸ்தல விருட்சமும் ஸ்தல புராணமும் எல்லாம் வல்ல அருள்மிகு காமாட்சி சமேத அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரன் அருளால் அமையப்பெற்றது. தேவதேவன் மகாதேவன் உயிர்களிடத்து இரங்கல் கொண்டு எழுந்தருளுள்ள தன்மை வழிபட தேவர்கள் மானுடர்கள் ஏனைய உயிர்களும் அளவற்ற இன்பு இன்பம் தரும் இடங்களே திருக்கோயில்கள் என்று உலகம் உணர வேண்டும். அன்றே உலகம் சுகமுறும் வளமுறும். கோயிலை கண்ணைப் போல காக்க வேண்டும்.